ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தொம்போது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோச்சார கிரகங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் புதன் சூரியன், விருட்சகத்தில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகளால் மாற்றம் உண்டாகும். வியாபாரம் இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். பக்தி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். ஆன்மீக பணியில் ஈடுபாடுகள் ஏற்படும். புதிய முயற்சியில் லாபம் கிடைக்கும். சந்தன நிறம் அதிர்ஷ்டமானது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் இருக்கும். கவனக்குறைவால் சில விரயம் ஏற்படும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அறிந்து செயல்பட வேண்டும். எல்லோரையும் அனுசரித்து செல்வது நல்லது. இளம் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்க வாய்ப்புகள் ஏறும். நன்மையான நாள் என்று சொல்லலாம். வெண்மை நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்மராசி அன்பர்களுக்கு உடலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும் நாள். உதவிகள் கிடைக்கும். வாய்ப்புகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த சில காரியங்களில் போராடி வெற்றி பெறக்கூடிய சூழல் ஏற்படும். இலக்கிய பணிகளில் ஆர்வம் உண்டு. எதிர்ப்புகள் விலகும் நாள். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. தொழில் லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேன்மையான வாய்ப்புகள் உண்டு. இளம் சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. விருட்சகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். அரசு காரியங்கள் கைகூடி வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பாராட்டுகள் கிடைக்கும் நாள் என்று சொல்லலாம். வெண்மை நிறம் அதிர்ஷ்டமானது. தனுசு ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் பொன்பொருள் சேர்க்கை உருவாகும். தனித்திறமை வெளிப்படக்கூடிய சூழல் உண்டு. சங்கடம் தீரும். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மனதளவில் புதிய எண்ணங்கள் உருவாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோக நிமித்தமான சில அறிமுகங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையை பற்றிய புரிதல் ஏற்படும் நாள். பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆதரவுகள் கிடைக்கும். உங்களுக்கு எதிர்ப்புகள் நீங்கிவிடும். எல்லோரையும் அனுசரித்து செல்லுங்கள். சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. மீனராசி அன்பர்கள், இன்றைய தினம் வியாபாரத்தில் புதிய பாதைகள் புலப்படும். எதிர்பாராத வரவு வந்து சேரும். எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். நம்பிக்கை வேண்டிய நாள். பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.